ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது America வின் Newjersy யில் உள்ள Margate சிட்டியின் லூசி the elephant. புதுமையான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இதை சொல்வார்கள். ஆனால் இது கட்டப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு. அன்றைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் இது புதுமை மிளிரத்தான் செய்கிறது. இந்த யானையின் உயரம் அறுபத்தைந்து அடி, நீளம் அறுபது அடி, அகலம் பதினெட்டு அடி கொண்டது. இது தற்போது America வின் உயரமான சிலைகளில் பன்னிரெண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த யானை பத்து லட்சம் மரத்துண்டுகளை கொண்டு கட்டியிருக்கிறார்கள். இவற்றை இணைக்க கேக் என்ற பிரம்மாண்டமான ஆணிகள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். நாலு டன் போல்ட் மற்றும் இரும்பு கம்பிகளை பயன்படுத்தியுள்ளார்கள். பன்னிரெண்டாயிரம் சதுர அடி தகரத்தை கொண்டு வெளிப்புறத்தை மூடியிருக்கிறார்கள். இருபத்தி இரண்டு ஜன்னல்கள் உள்ளன. ஆரம்பத்தில் இதனை யானை பஜார் என்று அழைத்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் லூசி the elephant என்று அழைக்க தொடங்கினர். தற்போது இது தங்கும் இடமாகவும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமாகவும் இருக்கிறது. கடந்த ஆண்டு நாற்பத்தி மூணு ஆயிரம் சுற்றுலா பயணிகள் வந்து இந்த யானையை பார்த்து போயிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.